ஓம் சாய்ராம். என் அழகு செல்வமே, உன்னை காண உன் சாயப்பா வந்துள்ளேன். சற்று நான் கூறுவதை பொறுமையுடன் கேட்டுவிட்டு செல். என் குழந்தையே, உன் வாழ்வில் பல தடைகள் வருகின்றது என்று கவலை கொள்ளாதே. தடைகளை தாண்டியே இங்கு பலரும் சாதனை படைத்துள்ளனர். நீயும் கட்டாயமாக தடைகளை தாண்டித்தான் ஆக வேண்டும். உனக்கு துணையாக என்றும் உன் சாயப்பா இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. தடைகள் பல வந்தாலும் நீ தாவி சென்று ஓடிக்கொண்டே இரு. சோதனை காலத்தை தூக்கி போட்டுவிட்டு சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வை. உனக்கு என்றும் உறுதுணையாக உன் சாயப்பா இருக்கிறேன். இது உன் சாயப்பாவின் உண்மையான சொற்கள். ஜெய் சாய்ராம்.